நாம பல முறை சொல்லியிருக்கோம், ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, இது அறியாத தமிழன் வாயில மண்ணுன்னு. அதை மீண்டும் ஒரு முறை நிறுவுறதுக்கான வேலைகள் இங்க நடந்திருக்கு. சங்கரமடத்தை கைப்பற்றிய இந்த திராவிடர்கள் யார்? இந்த திராவிடர்கள் யார் கைப்பற்றினாங்க சங்கர மடத்தையா அப்படின்னா, ஆமா, அதை பத்தின செய்திகள் தான் முழுமையா இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். ஆரியமும் திராவிடமும் வெவ்வேறு அல்ல, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு நம்ம தொடக்கத்துல இருந்து சொல்றோம். அதை தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவர் கூட ஆரியமும் திராவிடமும் வெவ்வேறு அல்ல, சரியான ஒரு காலத்துல கை குலுக்கி சங்கமிப்பார்கள்னு சொன்னாருன்னு சங்கமிச்சிட்டாங்க. இது இப்ப மட்டும் இல்ல, தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்மளும் ஒவ்வொரு முறையும் சொல்றோம், பல எடுத்துக்காட்டுகளோட சொல்றோம். ஆனாலும் அந்தந்த காலகட்டத்துல இவங்களுக்கு இருக்கிற ஒரு வலுவை வச்சு, அதிகாரத்தை வச்சு அதை மறைச்சிட்டு கடந்து போயிடுவாங்க. அது போலதான் இப்போ ஒரு முறை நடந்திருக்கு. நம்ம எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, பஞ்ச திராவிட பிராமணர்கள் அப்படின்னு சங்கம் வச்சிருக்கிறாங்க. நீங்க போய் திராவிட அப்படின்னு போட்டீங்கனாலே பெரும்பாலும் அது அதை ஒட்டிய என்னென்ன சங்கங்கள் இருக்கு அப்படின்னு அது காட்டும் போதே பெரும்பான்மையா எல்லாமே வந்து தென்னிந்தியாவை சேர்ந்த பிராமணர்களுடைய சங்கங்களா தான் இருக்கு. அதுவும் பெரும்பான்மையா எங்க இருக்குன்னா ஆந்திராவை சேர்ந்ததா தான் இருக்கும். தெலுங்கர்கள், தெலுங்கு பிராமணர்களுடைய சங்கங்களா தான் பெரும்பாலும் அது இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இது மட்டும் இல்லாம ஐயா மணியரசன் பலமுறை எடுத்துக்காட்டா சொல்லுவாரு, சென்னை மயிலாப்பூர்ல இருக்கிற சமஸ்கிருத கல்லூரியில பேராசிரியரா இருந்தவரோட பேர் மணி திராவிட். அவர்கிட்ட போய் ஐயா திராவிட்னு உங்களுக்கு பேர் இருக்கேன்னா, ஆமா நாங்க தென்னிந்திய பிராமணர்கள், எங்களுக்கு வந்து திராவிட்னு தான் பேரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எனக்கு ஒரு நண்பர் இருந்தாரு, அவர் இருக்காரு இன்னும் கூட. அவர் ஒரு தெலுங்கர் தான். அவங்க சாதியா அவங்க சொல்லும் போது, அவங்க திருமணம்லாம் செய்யும் போது ஒரு முறை அவங்க சாதியை பத்திலாம் சொல்லும் போது திராவிட் பிராமணர் நாங்க அப்படின்னு சொன்னான். அவனுக்கு தமிழ் வராது, தெலுங்குல இங்கிலீஷ்ல சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், we are Dravid Dravid பிராம பிராமன்ஸ் அப்படின்னா. அப்படின்னா என்னடா அப்படின்னு கேட்கிறேன், திராவிட பிராமணரா? இதுக்கு திராவிடத்துக்கு எதிரானது தான், இந்த பிராமணர்களுக்கு எதிரான பார்ப்பனியத்துக்கு எதிரானது தான் திராவிடன்னு எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்னடா ரெண்டையும் சேர்த்து சொல்றேன்னா, ப்ரோ அதுதான் எங்க சாதி ப்ரோ அப்படின்னா. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு பார்த்தா, இங்க இன்னொரு பிரபலமான இந்தியா முழுக்க தெரிஞ்ச எடுத்துக்காட்டு ராகுல் திராவிட். அவரை போய் கேட்கும்போது உங்களுக்கு ஏங்க திராவிட்னு பேர் இருக்குன்னு கேட்டா, நாங்க எங்களோட பூர்வீகம் வந்து கும்பகோணத்துல இருந்து வந்தோம். அவரும் பெரும்பான்மையா என்னன்னா இந்த தென்னிந்திய பிராமணர், அதை குறிக்கிற சொல்லுதான் திராவிடுங்கிறது தான் நமக்கு இது எல்லாத்துலயும் புரிஞ்சது இல்லையா? அப்போ திராவிடம்ங்கிறது என்ன அப்படின்னா, தென்னிந்தியாவை சேர்ந்த, அதை வடக்குல இருந்து தான் பிராமணர்கள் வந்தாங்கன்றது தான். வடக்குலயும் அதுவும் ஈரான் பகுதியிலேருந்து பர்ஷியால இருந்து வந்தாங்க. வந்து அவங்க கைபர் கோலன் கணவாய் வழியாக வந்து வட இந்தியாவில் குடியேறினாங்கன்னா, அங்கிருந்து அதுக்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் தென்னிந்தியாவில் வந்து குடியேறாங்க. அப்படி வட இந்தியாவிலேருந்து வந்து தென்னிந்தியாவில் குடியேறியவர்களை தான் இந்த திராவிட பிராமணர்கள் இல்ல திராவிடர்கள் அப்படின்னு கூப்பிடுறது நடைமுறையா இருந்திருக்கு. இதுக்கான எடுத்துக்காட்டுகள் நம்ம கிட்டத்தட்ட நான்காம் நூற்றாண்டுல இருந்து பேசியிருக்கிறோம். திராவிடம் என்றால் என்னங்கிறதுக்கு நம்ம ரெண்டு காணொலி, விரிவான காணொலி, ஒரு ஒரு மணி நேர காணொலி போட்டிருக்கோம். எல்லா சான்றுகளோடவும் பேசியிருக்கோம். அதுல ஏகப்பட்ட சான்றுகள் இருக்கும். பார்க்காதவங்க அதுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கூட கொடுக்குறேன், நீங்க போய் அதை பாருங்க. இப்ப இதுல அஹ் இதுல செய்தி என்ன, இப்ப எதுக்கு வரேன் இதை பத்தி பேசுறதுக்கு? அதுவும் சங்கர மடத்தை போய் திராவிடர்கள் கைப்பற்றினாங்களான்னா ஆமா, நம்மளும் மீண்டும் மீண்டும் பல முறை சொல்லியிருக்கோம். சங்கர மடத்திலையும் தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க பெரும்பாலும் பெரும்பாலும் அவங்க எல்லாரும் ஆந்திராவை சார்ந்தவர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. அவங்களோட பின்புலமும் இந்த திராவிட பிராமண பின்புலம் தான் அப்படின்னு நம்ம சொல்லும் போது இதெல்லாம் பெரிய பொருட்டாவே எடுத்துக்காம கடந்து போனவங்களுக்கு இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு அறிவிப்பு எங்க வந்தது, எங்க இருந்தா சங்கர மடத்துல இருந்தே வந்திருக்கு. என்னன்னா, அங்க விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு தான் ஒருத்தர் இப்ப அங்க சங்கராச்சாரியா இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு, அங்க மடத்தோட அறிவிப்பா ஒண்ணு வந்திருக்கு. அடுத்த சங்கராச்சாரியர், ஏன்னா உங்களுக்கே நல்லா நினைவு இருக்கும், சந்திரசேகரன் ஒருத்தர் இருந்தார், அவர் தான் மகா பெரியவான்னு இவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அவர் இருந்தாரு. அவருக்கு பிறகு ஜெயேந்திரன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் கைதாகி சிறைக்கெல்லாம் போன அந்த கொலை சார்ந்த வழக்குல சிக்கின அந்த சாமியார் அவரு. அவர் தான் ரெண்டாவதா இருந்தாரு. அவருக்கு அடுத்து மூன்றாவதா இருந்தது தான் இந்த விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள்ங்கிறது. இப்ப இவங்கெல்லாம் இருக்கும்போது, அந்த மூத்தவர் இருக்கும் போதே இவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்தாங்க அடுத்தடுத்த ஆட்கள்னு. அப்புறம் ஜெயேந்திரர் வந்தாரு, அப்ப விஜயேந்திரர் இருந்தாரு, அப்புறம் விஜயேந்திரன் வந்துட்டாரு. ஆனா அதுக்கு அடுத்த ஆளை இவங்க இன்னும் கண்டே பிடிக்கலையே அப்படின்ற ஒரு நிலை இருக்கும்போது தான் இப்ப ஒரு இருபது வயது நிரம்பிய ஒருத்தரை கண்டுபிடிச்சு இவர் தான் அடுத்த சங்கராச்சாரியாரா இருக்க போறார் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்திருக்கு. இந்த அறிவிப்பு வந்தது நேத்து தான், இருபத்தஞ்சாம் தேதி ஏப்ரல் இருபத்தஞ்சு வந்திருக்கு. அதை அப்படியே நான் படிக்கிறேன். ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீட்டாதிபதி ஜகத்குரு பூஜ்ய ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவா- சங்கராச்சாரியா சுவாமிகள் will bless சந்நியாச தீக்ஷ டு. சந்நியாச தீட்சைனா சந்நியாசத்துக்கான தீட்சை, அதை புரிஞ்சிச்சுல, நமக்கு தான் சமஸ்கிருதம் தெரியாதனால ஓரளவுக்கு அது புரிஞ்சு தொலையுது. தீக்ஷ டு ஸ்ரீ துட்டு சத்ய வெங்கட சூரிய சுப்பிரமணிய கணேச சர்ம திராவிட். திரும்ப சொல்றேன், ஸ்ரீ துட்டு சத்ய வெங்கட சூரிய சுப்பிரமணிய கணேச சர்ம திராவிட், அதுக்கு தான் சொல்றோம் Dravid. On the auspicious Akshaya Tritiya day, thirtieth April at Kanchipuram. The sacred event coincides with the two five three four two two thousand five hundred and thirty fourth Jayanti Mahotsavam, second May two thousand twenty-five of Jagadguru Adi Shankaracharya, who established Sri Kanchi Kamakoti Peetham at Kanchipuram in the year four hundred and eighty-two B C E. இது யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, ஆனா சொல்றாங்க. இப்ப அவரை பத்தி சொல்றாங்க. அந்த திராவிடர் இருக்கார் இல்லையா, அவர் ஸ்ரீ கணேச சர்மா திராவிடுங்கிறது ஒரு சுருக்கமான பேரு, விளக்கமான பேரை ஏற்கனவே ரெண்டு தடவை படிச்சுட்டேன், திரும்ப படிச்சா காணொலி ரொம்ப லென்த்தா போகும். அவர் வந்து ரிக் வேதிக் ஸ்காலர், அதுக்கும் ஏதோ சொல்லியிருக்கிறாங்க, சலக்ஷண கணபதி அப்படிங்கிறாங்க. From Annavaram Kshetra, Andhra Pradesh, served as served at Sri Gnana Saraswati Devasthanam, Basara, Nirmal district, Nizamabad, Telangana. He has had the blessings and continuous grace of Pujya Sri Shankaracharya Swamigal of Sri Kanchi Kamakoti Peetham right from his time of initiation into Vedic studies in the year two thousand six. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்தே படிக்கிறாராம். With blessings of His Holiness Sri Ganesha Sharma Dravid, in addition to Vedic Rigveda, Has also completed Yajurveda, Samaveda, Shan Shadang Shadangas, Dashopanishad and has been pursuing Shastric studies அப்படின்னு சொல்லி அவரை பற்றிய செய்திகளை ஒரு செய்தி குறிப்பில் இவங்க பகிர்ந்திருக்கிறாங்க. இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, திராவிடர்கள் யார், இவங்க இவ்வளவு நாளா நம்ம கிட்ட என்ன உருட்டினாங்க, அது எல்லாம் உடைப்பட்டு இன்னைக்கு சங்கராச்சாரியரே ஒரு திராவிடர் தான். அப்ப வீரமணி திராவிடர்னா, சங்கராச்சாரியார் திராவிடர்னா, அப்ப அவங்களாம் யாரு? அவங்க சொந்தக்காரங்க, நம்ம கிடையாது. இதுல இவங்க இவ்வளவு நாளா என்ன சொன்னாங்க, இவங்களோட ஈவேரா உட்பட எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, தமிழன்னு சொன்னா பார்ப்பான் உள்ள வந்துருவான் அப்படின்னாங்க. யாரும் தமிழன்னு வரல, திராவிடன்னு வந்திருக்கிறாங்க. திராவிடன்னு சொன்னா பாப்பான் உள்ள வந்துடும், அதுவும் ஆந்திரா பாப்பான் வருவான், உங்களுக்கு அதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு வேண்டியது இந்த தெலுங்கு அதிகார மையங்கள் தான். அப்போ உங்களோட காஞ்சி காமக்கோட்டி பீ பீட்டாதிபதியா பீட்டமோ அதுவும் வந்து உங்களோட ஆட்கள் தான் இருக்க போறாங்க. அதுவும் திராவிடருங்கிற பேரோடவே இருக்க போறாருங்கிறது உங்களுக்கு பெருமையாக இருக்கலாம். அதுவும் இந்த திராவிட யாருன்னா இருபது வயது தான் ஆகுது. அப்போ அவங்க சொல்ற கணக்கு ரெண்டாயிரத்து ஆறுல இருந்தே படிக்க தொடங்கிட்டாருங்கிறாங்க. இருபது வயது தான். அப்படி கணக்கு பார்த்தா ஒரு வயசு ஒன்றரை வயசுல இருந்தே படிக்க தொடங்கிட்டாரு போல அவரு. எழுபத்தி ஓராவது சாமியாரா அங்க அவர் வரப்போகிறார். இதுதான் இப்போ முக்கிய அறிவிப்பா வந்திருக்கு. அது திராவிட கூடாரத்துக்கு ஒரு பெரிய பெருமையா கருதக்கூடிய விழாக்கள்லாம் எடுக்கலாம். இப்ப இதுல இருந்து ஒரு நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இப்ப ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சுல இதை கொண்டாடுறதுக்கு ஒரு நூற்றாண்டு விழா. இப்ப எப்படி சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நடத்துறாங்க, இதுக்கு முன்னாடி நீதி கட்சி நூற்றாண்டு நடத்துறாங்க, நடத்திக்கிட்டே இருப்பாங்களா அவங்க. அந்த மாதிரி கருணாநிதிக்கு நூற்றாண்டு நடத்துனாங்க, ஈவேராக்கு நூற்றாண்டு, அந்த மாதிரி இவருக்கும் ஒரு நூற்றாண்டு நடத்துவாங்க. ஏன்னா திராவிடர்கள் அவங்களோட அதிகார மையத்துல வராங்கன்றது. இதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், இதை இது வருதுன்னா வந்த உடனே இவங்க தரப்புல இருந்து ஒரு விளக்கமாவது கொடுக்கணும்ல. அவர் வந்தாலும் அது எங்களுக்கும் அதுக்கும் வேறுபாடு இருக்கு, இது இருக்கு, ஒண்ணுமே வாயை திறக்க மாட்டாங்க. இது மட்டும் அங்க தமிழன்னு பேர் வச்சுட்டு யாராவது வந்திருந்தா இவங்க தரப்புல இருந்து பாத்தீங்களா நாங்க இதைத்தான் சொன்னோம், தமிழன்னு சொன்னா பாப்பா வந்துடுவான், வந்துட்டான் அப்படின்னு மட்டும் பேசுவாங்க இந்த திராவிட கூடாரம். இப்போ கப்பு சுப்புன்னு இருக்காங்க. ஏன்? இதுதான் திராவிடம், பொய் பித்தலாட்டம். இதனாலதான் சொல்றோம் தமிழ்நாடு இது தமிழ்நாட்டுல இது கூட இந்த அறிக்கையை கொடுக்கும்போது இதுல என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இதுவே ஒரு பெரிய இழிவு தான். இதுல அவங்களோட முகவரியை போடும்போது நம்பர் ஒன் சாலை ஸ்ட்ரீட்டா, சாலைன்னா என்ன, ஸ்ட்ரீட்னா என்ன, அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், அது பின்கோடெல்லாம் போட்டுட்டு தமிழ்நாடு ஸ்டேட்டு இந்தியாவா. ஏன் தமிழ்நாடு இந்தியான்னு போட்டால் தெரியாதா யாருக்கும்? தமிழ்நாடுன்னு இருக்கிறதுனால இவங்க வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்க, தமிழ்நாடு ஸ்டேட்டுன்னு போட்டு வெளியிடுவாங்களாம். இப்படிதான் இந்த ரெண்டு கும்பலும் ஒரே வேலையை தான் செய்யும். தமிழ்நாடுன்னு இருக்கிறத திராவிட நாடுன்னு மாத்தணும்னு அண்மையில ஒரு தெலுங்கு அமைப்பை சார்ந்தவங்க, ஒரு நாயுடு அமைப்பை சார்ந்தவங்க கேட்கறாங்க. தமிழ்நாட்டுல வந்து இருந்துகிட்டு எப்படியெல்லாம் வேலை பார்க்கறாங்க பாருங்க. இந்த மாதிரி நீங்க நினைச்சு பாத்திர முடியுமா? ஆந்திரால போய், தெலுங்கானால போய், கர்நாடகால போய், கேரளால போய் கேட்கறதுக்கு கேரளான்னு நீங்க பேர் வைக்கக்கூடாது, கர்நாடகான்னு வைக்கக்கூடாது, ஆந்திர பிரதேஷ் ஏன் தெலுங்கானான்னு ஏன் வைக்கிற அப்படின்னு கேட்ட முடியுமா நீங்க? அங்க அவனோட சேர்ந்துதான் அங்க இருக்கிற தமிழனும் வாழ்வான். அப்படிதானே இங்க இருக்கிறவன் வாழணும். தானே எப்ப பார்த்தாலும் இவங்க அதிகாரத்துல இருக்கிறது, இவங்க சார்ந்தவங்க மட்டும்தான் அதிகாரத்துல இருக்கணும். அதை எதிர்க்கிறவங்க இல்ல அதை கேள்வி கேட்கறவங்க இவங்க என்ன எதிர்த்தாங்க? பார்ப்பனியத்தை எதிர்க்கிறவங்க. பார்ப்பனியம்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட சாதி, அந்த சாதியை சேர்ந்தவங்கள அடுத்தடுத்து அவங்களோட பதவிகள் எல்லா இடத்துலையும் நிரம்ப இருக்கிறாங்கன்றது தான் சிக்கல். அது பார்ப்பனர்கள் செஞ்சா சிக்கல், அது தெலுங்கர்கள் நீங்க வந்து செஞ்சா சரியா? அதுவும் பார்ப்பன தெலுங்கர் இப்போ வந்து செய்யறாரு, கப்பு சுப்புன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, எதிர்க்க மாட்டாங்க. அப்ப இது என்ன? இதனாலதான் சொல்றோம் திராவிடம்னா பித்தலாட்டம், பொய். தமிழர்களை அண்டி ஒண்டி பிழைக்க வந்துட்டு தமிழர்கள் மீதே அதிகாரத்தை செலுத்துவதுதான் திராவிடம் அப்படின்னு சொல்றோம். அதுதானே நடக்குது கடந்த இந்த விடுதலை பெற்ற இந்தியாவில் மட்டுமே எடுத்து, விடுதலைக்கு முன்னாடி கூட சரி ஏதோ நடந்து போச்சு, அது ஒன்னா இருந்தோம், இங்க வந்து மாநிலங்கள் பிரிக்கப்படலை அப்படிலாம் இருந்துச்சு. மாநிலம் பிரிக்கப்பட்ட பிறகு கூட எடுத்துக்கோங்க, ஐம்பத்தாறுல இருந்து இப்போ வரைக்கும் இங்க முதலமைச்சர்கள் தான் முதன்மை பதவி, முதலமைச்சர் தான் ஒரு மாநிலத்துக்கு. அந்த முதலமைச்சர் பதவியில யாரெல்லாம் இருந்தாங்க, எந்த இனத்தை சேர்ந்தவர்கள்லாம் இருந்தாங்க, எவ்வளவு காலம் இருந்திருக்கிறாங்க, அப்ப தமிழர்கள் எவ்வளவு காலம் இருந்திருக்கிறாங்க, பிற மொழியாளர்கள் எந்தெந்த மொழியை சேர்ந்தவங்க எவ்வளவு காலம் இருந்திருக்கிறாங்கன்னு எடுத்து கணக்கிட்டு பாருங்க. எம்ஜிஆர் எந்த மொழியை சார்ந்தவர்னு நம்ம சொல்லல, கருணாநிதி சொல்லியிருக்கிறார். கருணாநிதி எந்த மொழியை சார்ந்தவர்னு எம்ஜிஆரே சொல்லியிருக்கிறார். ஜெயலலிதா எந்த மொழியை சார்ந்தவங்க அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இவங்க தானே மூணு பேர் பெரும்பான்மையா எங்க ஆட்சி செஞ்சாங்க. ஆளாளுக்கு ஆளாளுக்கு எம்ஜிஆர் வந்து ஒரு பதினோரு ஆண்டுனா, கருணாநிதியும் ஜெயலலிதாவும் இருபது இருபது ஆண்டுக்கு மேல, இவர் இருபத்தஞ்சு ஆண்டு, அவங்க இருபது ஆண்டுக்கு மேல. இது என்ன, எப்படி ஒரு இழிவான நிலையில தமிழர்கள் இருக்காங்கன்றதுதான் இது காட்டுது. அப்ப இந்த நிலையில இருந்து நம்ம மாறணுங்கிறதுக்கு தான் இங்க இங்க இருக்க வேண்டிய இருந்திருக்க வேண்டிய அரசியலான தமிழ் தமிழருங்கிற அரசியலை தொடர்ச்சியா நம்ம பேசுறோம், பேசு பொருள் ஆக்குறோம். இருந்திருக்க வேண்டியது அதுதான், மாத்திட்டாங்க. மீண்டும் நம்ம அதை நிறுவறதுக்கு முயற்சி செய்யறோம். அது ஒவ்வொரு தமிழரும் இதை முதல்ல உணர்ந்தாதான் இது நடக்கும். இன்றைக்கும் நம்மளை சுத்தி இது நடக்கும்போது அங்க திராவிடர்னா யாருன்னு நம்ம இவ்வளவு நாள் நம்மளை வந்து யார் தமிழர்னு கேட்டாங்களே, இப்ப நம்ம திரும்ப அவங்கள திராவிடர் யார் அப்படின்னு கேட்க வேண்டிய காலத்துக்கு வந்திருக்கிறோம்.